ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Gayathri Tharun Kitchensல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மார்கண்ட எலும்பு சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 150 கிராம் மார்கண்ட எலும்பு எடுத்திருக்கேன். சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆனியன் ஒரு டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஃப்ரை ஆகட்டும். ஆனியன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா பச்சை வாசனை போகும்படி வதக்கிக்கோங்க. வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஆனியனும் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு tomato, medium size tomato add பண்ணிக்கிறேன். இதையும் வதக்கிப்போம். டொமேட்டோ ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மார்கண்ட எலும்பை எடுத்துப்போம். இதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் வதக்கிப்போம். வதங்கட்டும். வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம ஒரு ஸ்பூன் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து ஃப்ரை பண்ணிப்போம். ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகிடுச்சு. மிளகுத்தூள் சீரகத்தூளோட கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கணும் லைட்டாக. அடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம்.
கொஞ்சமாக காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிப்போம். தேவையான அளவு உப்பு. அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது சேர்க்க போகிறோம். இது நம்ம பச்சையாக சேர்க்கும்போது இந்த சூப்புக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இதோட கொஞ்சமாக ஆட் பண்ணிப்போம், ஒரு அரை ஸ்பூன். கலந்து விட்டுக்கலாம். இந்த சூப் பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது, மார்கண்ட எலும்பு சூப்பு. அந்த மாதிரி உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கும் இது நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெலாம் இதை செஞ்சு கொடுக்கணும், நல்லது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி தலையை மேலே ஆட் பண்ணிப்போம். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துப்போம். மார்கண்ட எலும்பு சூப்பு ரெடி ஆகிடுச்சு. மேலே கொத்தமல்லி தலையை தூவிக்கணும். இந்த மாதிரி சூப் ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வியூவர்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.